வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. SI மற்றும் பிசி மாணவர்களுக்கான அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பார்ட் 2, இந்த ZOOLOGY QUESTION PAPER இருக்கு இல்லைங்களா, அதில் பார்ட் 1 நம்ம பார்த்தாச்சு. ஸோ பார்ட் 2 நம்ம பார்த்துடலாம். 51 கொஸ்டின் என்ன இருக்கு? இருக்கிறதுலே ரொம்ப அதிக எடை கொண்ட பாலூட்டி எது, மிகப்பெரிய பாலூட்டி எது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அப்போ எது அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இந்த நீல திமிங்கலம் என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. யானையோ சிங்கமோ புலியோ கம்பல்சரி வராது, சரிங்களா? அதுக்கடுத்து 52வது கேள்வி பார்க்கலாம். Find out the wrong match, தவறான பொருத்தத்தை தேர்வு செய்க. இந்த தவறான பொருத்தத்தை தேர்வு செய்கல ஒவ்வொன்றத்தையும் நம்ம பார்க்கலாம். ஈசினோஃபில்கள். ஈசினோஃபில்கள் அப்படின்னாலே நான் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஷன் பண்ணும்போது சொல்லியிருக்கிறேன், இதோடைய வேலையே ஒன்று நச்சு இருக்கு இல்லைங்களா, அதை முறிக்கிறது, இல்லை ஒவ்வாமை. அப்போ ஒவ்வாமை ஏற்படுது அப்படின்னா அதை அந்த காரணத்தின் போதும் இதனுடைய எண்ணிக்கைகள் அதிகரித்து காணப்படும். அப்போ ஈசினோஃபில் ஒவ்வாமைக்கான எதிர்வினை பிரிதல், அப்போ இது சரியானதுதான். ரெண்டாவது வீக்கத்திற்கான காரணிகள் பேசோஃபில்கள். ஆமா, பேசோஃபில்கள் என்ன பண்ணும், இதெல்லாம் ரத்த வெள்ளையணுக்கள் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ ரத்த வெள்ளையணுக்கள் இருக்கிற இந்த பேசோஃபில் என்பது வீக்கத்திற்குண்டான திரவத்தை சுரப்பது இதனுடைய வேலையா இருக்கு. அப்ப இந்த கூற்றுமே சரியானதா தான் இருக்கு. அதுக்கடுத்து C1 heparin மோனோசைட்டுகள். இந்த மோனோசைட்டுகள்ன்றது அது கிடையாது, பாக்டீரியாவை விழுங்கிடும். பாக்டீரியா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லா இன்டேக் பண்ணக்கூடிய வேலை தான் அது செய்யறது. ஸோ இது தவறானதா இருக்கு. லிம்போசைட்டுகள் நோய் தடை காப்பு, எந்த நோய் சரிங்களா, வைரஸுக்கு எதிரான ஒரு எதிர்பொருளை உருவாக்குறதா இதனுடைய வேலையா இருக்கு. அப்போ இது எல்லாமே சரியா இருக்கு. அப்ப இது மட்டும்தான் தவறானதா இருக்கு. அப்ப தவறானது என்னது? Option C. அப்போ கொஸ்டினே பார்க்கும்போது find out the wrong match தான் கேட்குறாங்க. அப்போ தவறான இணை வந்து ஆப்ஷன் சி. அடுத்து 53rd question நம்ம பார்த்துடலாம். 53rd question என்ன கேட்குறாங்க? கீழ்கண்டவற்றில் ரத்த உறைதலுக்கு உதவி செய்யும் ரத்த செல்கள் எது? சரிங்களா, ரத்த உறைதல் அப்படின்னாலே என்னது? ரத்த தட்டுக்கள் நம்ம பார்க்குறோம். ரத்த தட்டுக்களுக்கு உண்டான மற்றொரு பேர் என்னது? திராம்போசைட். அப்ப ரத்த வெள்ளை அணுக்களுக்கு உண்டான மற்றொரு பேர் என்னது? சரிங்களா, ரத்த வெள்ளையணுக்கு உண்டான இன்னொரு பேர் எரித்ரோசைட், லிம்போசைட். அதை எடுத்து பார்க்கும்பொழுது லியூகோசைட், லிம்போசைட் வராது, லியூகோசைட். அதுக்கடுத்து திராம்போசைட். அப்போ லிம்போசைட்ன்றது ரத்த வெள்ளையணுக்குள்ள ஒரு பகுதி. அப்போ த்ராம்போசைட் என்பது இரத்த தட்டுக்கள். அப்ப இதுக்குண்டான சரியான விடை த்ராம்போசைட், பிளட் பிளேட்லெட்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 54வது கேள்வி நம்ம பார்த்தலாம். Largest gland in human body, மனித உடலில் பெரிய சுரப்பி எது? இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சுரப்பி எது அப்படின்னு பார்க்கும்போது கல்லீரல் தான், லிவர். இது என்ன சார் பெரிய சுரப்பி அப்படின்னு பார்க்கும்போது, ஆமா, இந்த கல்லீரல் தான். கல்லீரல் நீர், பித்த நீர், இதை தெளிவாக சொல்லணும்னா பைல் ஜூஸ் என்பது வந்து சுரக்கப்படுது. இந்த கல்லீரல் என்ன வேலைப்பாடுகளை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம உட்கொள்ளக்கூடிய மாத்திரைகளோ இல்லை எதுனா ஒரு ஆல்கஹாலோ அதிகமாக உட்கொள்கிறோம் அப்படின்னா அதனுடைய தன்மையை, அதை தீவிர தன்மையை குறைக்கிறதுல முக்கிய பங்காற்றுது. இதனுடைய செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மஞ்சட்காமாலையின் போது பாதிக்கப்படுகின்ற உறுப்பும் கல்லீரல் தான். சரிங்களா? அதை எடுத்து பார்க்கலாம். அடுத்து எந்த கொஸ்டின் அப்படின்னா 55, HCl சுரப்பது. HCl என்றது என்ன? அது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இதை எந்த செல்கள் சுரக்குது அப்படின்னா கோழை செல்கள் சுரப்பது கிடையாது, காஃபர் செல்கள் சுரப்பது கிடையாது, கைமோஜன் செல்களும் சுரப்பது கிடையாது, ஆக்சிடின் செல்கள் தான் சுரக்குது. அப்போ சரியான விடை பார்க்கும்போது ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து எந்த கொஸ்டின் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது இரைப்பையில் பிஹெச் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இரைப்பையினுடைய பிஹெச் வேல்யூ, இரைப்பை நீர் இல்லைன்னா இரைப்பை பிஹெச் என்பது நம்ம கேட்பாங்க. ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை என்ன அப்படின்னா 1.5லிருந்து 3 என்ற அளவில் இருக்கிறதா. 3.0 என்பது இன்னும் துல்லியமாக நம்ம சொல்லலாம். So pH value. அடுத்து 57th question நம்ம பார்த்துடலாம். என்ன இருக்கு? கல்லீரலில் குளுக்கோஸ் இந்நிலையில் சேமிக்கப்படுகிறது. எந்த நிலையில கல்லீரல்ல குளுக்கோஸ் வந்து சேமிக்கப்படுதுன்றத நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அப்போ கம்பல்சரி ஸ்டார்ச்சா சேமிக்கப்படாது, செல்லுலோஸா சேமிக்கப்படாது, சுக்ரோஸா சேமிக்கப்படாது. அப்போ அதுக்கு உண்டான சரியான ஆன்சர் கிளைகோஜன். சரிங்களா? கிளைகோஜன் தான். அதுக்கடுத்து 58வது கொஸ்டின், ஆக்சிஜன் கேரிங் அதாவது கெப்பாசிட்டி ஆஃப் பிளட். சரிங்களா? ரத்தத்தின் ஆக்சிஜனை எடுத்து செல்லும் திறன், ரத்தத்துல ஆக்சிஜனை எவ்வளோ அளவுக்கு அது எடுத்து செல்லும் என்பதுதான் கேள்வியா அமைஞ்சிருக்கு. அப்போ 20% உண்டான ஆக்சிஜனை தான் எடுத்து செல்லும். 59வது கேள்வியை நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்க்கலாம். CO2 இந்நிலையில் கடத்தப்படுகிறது. எந்த நிலையில கடத்தப்படுது அப்படின்னா, first dissolved in blood plasma, compulsory அது வராது. அடுத்து கார்பானிக் அமில நிலையில், அதுவும் வராது. சரிங்களா? அதுக்கடுத்து கார்பமினோ ஹீமோகுளோபின் வழியாக, அதுவும் வராது. கார்பமினோ ஹீமோகுளோபின் மற்றும் கார்பானிக் அமிலம் இந்த வகையில தான் கடத்தப்படுது. அப்போ இதுக்குண்டான சரியான விடை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் டி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 60வது கேள்வியை நம்ம பார்த்துடலாம். 1 கிராம் ஹீமோகுளோபின்ல ஆக்சிஜன் அளவு, amount of the oxygen present in 1 gram of haemoglobin is 1 ml இருந்து 34 ml அளவுக்கு காணப்படும் ஹீமோகுளோபின். சரிங்களா? 1 கிராம் ஹீமோகுளோபின்ல எவ்வளவு அளவு ஆக்சிஜன் காணப்படும்ன்ற கேள்விக்குண்டான சரியான விடை ஆப்ஷன் பி. 61வது கேள்வி நம்ம பார்க்குறோம். 61வது கேள்வி என்ன கேட்குறாங்க? Capacity of human lungs for air in a healthy person is, ஒரு ஆரோக்கியமான மனிதன் நுரையீரல் காற்று ஏற்கும் திறன் எவ்வளவுனா 300 ml, sorry 3000 ml தான் அதனுடைய காற்று ஏற்கும் திறனா பார்க்கப்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து 62வது கேள்வி பாருங்க. What is the life span of RBC? மனித சிவப்பணுக்களின் வாழ்நாள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்னது? 120 நாட்கள். ஆப்ஷன் ஏ என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. அதுக்கடுத்து 63வது கேள்வி, இதயத்தின் பேஸ் மேக்கர் எது? சரிங்களா? பேஸ் மேக்கர் என்பது இந்த சைனோ ஆரிகுலர் கணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் எஸ்ஏ நோடு அப்படின்னுவோம். அப்போ அதுக்குண்டான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பின்றதா சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 64வது கேள்வி பார்க்கலாம். ரத்த உறைதலில் பயன்படாதது எது அப்படின்ற கேள்வி. எது இந்த ரத்த உறைதலில் பயன்படாது? அதாவது ஃபைப்ரின், கால்சியம், ரத்த தட்டுக்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரத்த உறைதல் பயன்படாதுன்னு பார்க்கும்போது பிலிரூபின். சரிங்களா? பிலிரூபின்றது பயன்படாது என்பது சரியான விடையா பார்க்கப்படுது. அதுக்கடுத்து 65வது கேள்வி. 60 இதே தூண்டல் துவக்கமும் நெறிப்படுத்துதலும் எவ்வாறு நடைபெறுகிறதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இனிஷியேஷனும் அதை சரியான முறையில நடைமுறைப்படுத்துறதும் அப்போ எப்படி மாற்றப்படும் அப்படின்னா சைனு கணு, அதுக்கப்புறம் ஆரிக்குலர் அந்த வென்ட்ரிகுலர் கணு இது, அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த இஷின் தசை கற்றை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதனோட சேர்ந்து தான் அந்த பர்கஞ்சி இழைகள், இதயத்தினுடைய துடிப்புகள் நான் ஒன் பை ஒன்னா நடக்கும். ஸோ இதுக்கு உண்டான சரியான விடை ஆப்ஷன் டி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து ஆறாவது கேள்வி நம்ம பார்த்துடலாம். ரத்தம் பற்றிய சரியான கூற்று எது அப்படின்றதான் கேள்வி. எது இந்த ரத்தம் பற்றிய சரியான கூற்று? ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
Which is the correct statement of blood? Number 1, வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்களை விட அதிகம், சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்களை விட அதிகம், சிவப்பணுக்கள் இரத்த தட்டுக்களை விட குறைவு, இரத்த தட்டுக்கள் சிவப்பணுக்களை விட குறைவு. சரிங்களா? அப்போ ரத்தத்தை பற்றிய சரியான கூற்று என்ன அப்படின்னா சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்களை விட அதிகம் என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 67வது நம்ம பார்த்துடலாம். 67வது கொஸ்டின் பாருங்க. முதிர்ந்த விந்து செல்கள் சேகரிக்கப்படும் இடம். சரிங்களா? விந்தணு மேல் சுருள் குழல் அப்படின்னுவாங்க. சுருள் குழல் என்பது. அப்போ ஆப்ஷன் சி என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 68வது, ஆண்பால் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான் சுரக்கும் இடம் எந்த இடத்துல சுரக்கப்படுது அப்படின்னா இந்த லீட்டிக் செல்கள்னு சொல்லப்படும். அந்த லீட்டிக் செல்களாக தான் சுரக்கப்படுது. அப்போ அதுக்குண்டான சரியான விடை லீட்டிக் செல்கள். 69வது கேள்வி நம்ம பார்த்தலாம். குழந்தை பிறந்தவுடன் உடனடியாக சுரக்கும் பாலின் பெயர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சீம்பால். சரிங்களா? அதுக்கடுத்து 70வது கேள்வியை நம்ம பார்த்துடுறோம். 70வது கேள்வி என்ன? சரிங்களா? Find the wrongly matches pair. எது வந்து சரியா வந்து பொருந்தாத இணையை வந்து தேர்வு செய்ய சொல்றாங்க. அப்போ ரத்தப்போக்கு நிலை ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் குறைதல். ஆமா. அதை எடுத்து பார்க்கும்போது நுண்பை செல்கள் ஃபாலிகுலார் நிலை என்பது ஈஸ்ட்ரோஜன் அதிகரித்தல். ஆமா. அதை எடுத்து பார்க்கும்போது லூட்டிக் நிலை என்பது குளூர் அளவு அதிகரிப்பு. இந்த குளூர் அளவு அப்படின்றதெல்லாம் கிடையாது, லூட்டிக் நிலை. சரிங்களா? அப்போ இதுதான் சரியான பொருந்தாதது. அண்டம் விடுபடு நிலை LH எழுச்சி. சரிங்களா? LH எழுச்சிகளை நம்ம பார்க்குறோம், லீட்டிக் ஹார்மோன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்குண்டான சரியான விடை ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 71வது கேள்வி நம்ம பார்த்தலாம். என்ன சார் 71வது கேள்வி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தாமிரம் வெளியீடு IUD, அதாவது இந்த கருத்தரித்தல் அதை வந்து எப்படி ஸ்டாப் பண்றது, இயற்கையான கருத்தடையை பத்தின ஒரு கான்செப்டும் அது எந்தெந்த வழிகளில் இது மேற்கொள்ளப்படுதுன்றத கொடுக்கப்படுது. அப்போ தாமிரம் வெளிவிடுறது IUD அப்படின்றது இதுக்கு உண்டான சரியான விடை எதுன்னு பார்க்கும்போது இந்த மல்டிலோடு 375ன்றதா இதுக்கு உண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. அதடுத்து ஹார்மோன் வெளியீடு IUDன்றது LNG 20 என்பது. அதுக்கடுத்து சி மருந்தில்லா IUD. இந்த மருந்தில்லா IUD வந்து லிஃபன் வளையம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து மாத்திரைகள், சின்ன சின்ன இந்த மினி பில்ஸ் மாத்திரைகள் அப்படின்றது என்ன அப்படின்னா இது ஒன்லி வாய் வழியாக உட்கொள்ளும் மாத்திரை பிளஸ் இது இதுல ஒரே ஒரு கண்டென்ட் தான் இருக்கும், புரோஜெஸ்டிரான்ற கண்டென்ட் மட்டும்தான் அதில் இருக்கும். ஸோ அதுதான். ஸோ அதுக்கு உண்டான சரியான விடை என்ன அப்படின்னா மாத்திரை. இந்த மினி பில்ஸ் மாத்திரை அப்படின்னும் போது இந்த சஹாலி அப்படின்ற அந்த ஒரு மாத்திரைகள். அப்போ இதுக்குண்டான சரியான விடையா எது பார்க்கப்படுது அப்படின்னா டி ஆன்சரா பார்க்கப்படுது. சரிங்களா? 72வது கேள்வி நம்ம பார்க்கலாம். பொது கொடையாளர் மற்றும் பொது பெறுநர் ஆகியோரின் இரத்த வகை முறையே டேஷ் மற்றும் டேஷ். பொது கொடையாளர்னா என்னது? எல்லாருக்கும் கொடுக்கறது. அப்போ பொது கொடையாளர்னா நமக்கு கம்பல்சரின்னு அது ஓ வந்துடும். எல்லார்கிட்ட இருந்து பெறது என்ன வந்துடும் நமக்கு? ஏபி. அப்போ ஆன்சர்னா அது ஓ கமா ஏபின்னு எங்க வருது? ஆப்ஷன் பியில் வருது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இப்போ 73வது கேள்வி பாருங்க. மனிதனில் சேற்று புண்ணை ஏற்படுத்துவது. சேற்று புண்ணு, பாதப்படை, இது மாதிரி எது வந்தாலுமே பூஞ்சை நோய் தான். சரிங்களா? அப்போ பூஞ்சை நோய் தான் சேற்று புண்ணை ஏற்படுத்துவது. அதுக்கடுத்து 74வது கேள்வியை நம்ம பார்த்துடலாம். என்ன 74வது கேள்வி? சரிங்களா? ஒவ்வொரு நோயும் என்னென்ன நுண்கிருமிகளால் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்க போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஏ லீஷ்மேனியா டோனோவனி. இந்த லீஷ்மேனியா டோனோவனின்றது காலா அசார் என்ற நோயை ஏற்படுத்தும். அடுத்து உச்சரிசியா ஃபான்கிரெப்டி அப்படின்றது என்ன நோயை ஏற்படுத்தும்னா யானைக்கால் நோய், யானைக்கால் நோயை ஏற்படுத்தும். அடுத்து ட்ரிப்னோசோமா கேம்பியன்ஸ் என்ற நச்சுயிரி எதை ஏற்படுத்தும் அப்படின்னா தூக்க வியாதி. என்ன தூக்க வியாதி? ஆப்பிரிக்க தூக்க வியாதி ஏற்படுத்தும். எண்டமிபா ஹிஸ்டலைட்டிகா என்பது என்ன நோயை ஏற்படுத்தும் அப்படின்னா அமீபியாசிஸ் என்ற நோயை ஏற்படுத்தும். ஸோ இதுக்குண்டான சரியான விடையை நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடையா நம்ம பார்க்கப்படுது. அடுத்து 75வது கேள்வி. 75வது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இனப்பெருக்க துணை தொழில்நுட்பமான உடல்வெளி கருவுறுதலில் எவ்வாறு மாற்றப்படுகிறது? அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வெளிப்புறத்துல அந்த கருவை உருவாக்கிட்டு ஃபிலோபியன் டியூப்ல எடுத்துன்னு போயிட்டு இன்சர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் அதுக்குண்டான சரியான விடை. அப்போ ஆப்ஷன் பி கருமுட்டையை ஃபிலோபியன் குழாய்க்கு மாற்றுதல் தான் சரியான விடையா பார்க்கப்படுது. அடுத்து 76வது கேள்வியை நம்ம பார்க்குறோம்.
76வது கேள்வி என்னெல்லாம் இருக்கு? அமீபியாசிஸ், டிப்தீரியா, காலரா, அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிபிலிஸ், இந்த நோய்கள்லாம் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அமீபியாசிஸ் என்பது கிருமி நீக்கம் செய்யப்பட்ட உணவு மற்றும் நீரை பயன்படுத்துவதால ஏற்படுது. அடுத்து டிப்தீரியா. டிப்தீரியா என்பது டிப்தீரியாவுக்கு என்ன தடுப்பூசி போடப்படுதுன்னு கேட்கப்பட்டிருக்காங்க. அப்போ டிபிடி என்பது. அடுத்து காரா. காலரா என்பது வாய்வழி திரவ மீட்டல் சிகிச்சையால அதை ரெடி பண்ணலாம். அடுத்து சிபில்ஸ், சரிங்களா? அது என்ன நச்சுக்குறியால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது ட்ரேபோனிமா பல்லிடம் என்ற நச்சுக்கிருமியால ஏற்படக்கூடியதா இருக்கு. அப்போ அதுக்குண்டான சரியான விடை ஆப்ஷன் டி என்பதுதான் சரியான விடையாக அமைக்கப்படுது. அடுத்து 77வது கேள்வி, சரிங்களா? 77வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது எய்ட்ஸ் பற்றிய சரியான கூற்று? சரிங்களா? நோய் தொற்று கொண்ட ஒரு ஒன்றாக உட்கார்ந்து உணவு அருந்தப்பட்டா கடத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்போ அதுவும் தவறானது. போதை மருந்துகளுக்கு அடிமைப்படுத்துவர் தொற்றினால் அதிகம் பாதிக்கப்படலாம், அதுவும் தவறானது. சரியான கவனிப்பும் சத்துணவும் அளிக்கப்பட்டால் இந்த எய்ட்ஸ் நோய்களை 100% குணப்படுத்த இயலும் என்பது அதுவும் தவறானது தான். அப்போ சரியான விடை எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நோய் உண்டாக்கும் எச்சை அந்த ரெட்ரோ வைரஸ் என்ன பண்ணும்? உதவி டி செல்களுக்குள் நுழைந்து அவற்றின் எண்ணிக்கையை குறைக்கும். அதனால தான் நிறைய அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நோய்வாய்ப்படுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளாக அமையுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். 78வது கேள்வி. 78வது பார்க்கலாம். ஹீமோகுளோபின், ஹீமோசைனோனின், அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது ஹீமோகுரோனின், அதுக்கப்புறம் ஃபின்னோகுளோபின், இந்த நான்கு வகையானதும் அதனுடைய நிறங்களை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ ஹீமோகுளோபினுடைய நிறம் எல்லாருக்கும் தெரிஞ்சது சிவப்பு. ஹீமோசைனானின், இந்த ஹீமோசைனானின் என்பது நீல நிறம். அதுக்கடுத்து குளோரோ குரோனின் என்பது என்ன அப்படின்னா பச்சை நிறம். அதுக்கடுத்து ஃபின்னோகுளோபின், ஃபின்னோகுளோபின் என்பது இந்த ப்ரொவன், அதாவது ப்ரௌன்ன்றதா அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ ப்ரௌன் கலர்ல இருக்கிறது தான். அப்போ இதுக்குண்டான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் டி என்பதுதான் சரியான விடையாக பார்க்கப்படுது. அடுத்து 79வது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த நியூட்ரோஃபில்கள் சதவீதம் அதனுடைய அளவை கேட்குறாங்க. அப்போ நியூட்ரோஃபிலுடைய சதவீதம் எவ்வளவு அப்படின்னா 60 to 70% இருக்கு. அதுக்கப்புறம் ஈசினோஃபில் எவ்வளோ அப்படின்னா அரையிலிருந்து 2, அரை அளவுல இருந்து. அதையடுத்து பேசோஃபில்கள், பேசோஃபில்கள் அப்படின்னா எவ்வளவு சதவீதத்துல காணப்படும்? சாரி, அந்த ஈசினோஃபில்கள் தான் 1லிருந்து 4%, பேசோஃபில் தான் அரையிலிருந்து 2 மடங்கு. லிம்போசைட்டுகள் எவ்வளவு அளவுல காணப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 20லிருந்து 30% லிம்போசைட்டுகள் வந்து காணப்படும். அப்போ இதுக்குண்டான சரியான விடை ஆப்ஷன் ஏ என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையை பார்க்கப்படுது. 4 3 2 1 என்பது.
அதடுத்து 80வது கேள்வியை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது ஹீமோகுளோபின் கீழ்கண்டவற்றில் எதனால் ஆனது? ஹீமோகுளோபின் அப்படின்னாலே இரும்பும் அயோடினும் சேர்ந்தது. அப்போ அதுக்குண்டான சரியான விடை இரும்பு மற்றும் அயோடின். சரிங்களா? 81th question நம்ம பார்த்துடலாம். எந்த உறுப்பு ரத்த சிவப்பணுக்களை கல்லறை என்று அழைக்கப்படுகிறது? அதாவது ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறது பார்க்கும்போது எலும்பு மஜ்ஜை, அதனுடைய கல்லறை என்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னா பகுதியளவு மண்ணீரலிலும் பகுதியளவு கல்லீரலிலும் அளிக்கப்படுது. ஸோ இதுக்குண்டான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? என்னது? கல்லீரல் மற்றும் மண்ணீரல் என்பதுதான். அடுத்து 82வது கேள்வி நம்ம பார்க்கலாம். RH ரத்த வகையை கண்டுபிடித்தவர் யார்? இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. என்னது? லென்ஸ்டைனர் வீனர் என்பதுதான் இதுக்குண்டான சரியான விடையா நம்ம பார்க்கப்படுது. அடுத்து 83 கொஸ்டின் நம்பர் நம்ம பார்த்துடலாம். ரத்த வெள்ளையணுக்கள் உருவாக்கம், எங்க ரத்த வெள்ளையணுக்கள் உருவாக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய தைமஸில் உருவாக்கப்படுது. அதுக்கடுத்து பார்க்கும்போது நிணநீர் உறுப்புகள், மண்ணீரல், கல்லீரல், இது மாதிரி நிறைய இடங்கள்ல உருவாக்கப்படுது. சரிங்களா? அப்போ இந்த ஒயிட் பிளட் செல்லு லியூகோபாய்சிஸ் என்று அழைக்கப்படுது, அதனுடைய உருவாக்கத்தினுடைய செயல்களை. அடுத்து 84th question நம்ம பார்த்துடலாம். என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏற்றியங்களிலிருந்து வென்ட்ரிக்குள் 70% ரத்தம் தானாகவே மந்த நிலையில் கீழிறங்குகிறது. எஞ்சிய 30 வென்ட்ரிக்குள் ஏற்றிய சுருக்கத்தால் திணிக்கப்படுகிறது. சரிங்களா? அதாவது மேல இருக்கக்கூடிய இரண்டு விதமான அந்த அறைகளும் பார்க்கும்போது ஆரிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். கீழே இருக்கிற ரெண்டு விதமான அறைகள் வென்ட்ரிக்கிள்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வுகள் திறப்பதால் தான் இது நடக்குது அப்படின்றாங்க. ஸோ இரண்டுமே சரியானதா. அப்போ கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடையா பார்க்குது. அடுத்து 85th question நம்ம பார்க்குறோம். மனித உடலில் மிக நீளமான எலும்பு பீமர் எலும்பு, ஆங்கிலத்துல, தமிழ்ல தொடை எலும்புன்றது அனைவருக்குமே தெரிஞ்சது. அப்போ பீமர். 86வது கேள்வி நம்ம பார்த்துடுறோம். என்னது 86வது கேள்வி? மனிதன் முதன் முதலாக இதய மாற்று அறுவை சிகிச்சையினை யாரு? இந்த ஃபெரா கிறிஸ்டியன் பெர்னார்டு எந்த ஆண்டு செஞ்சு வச்சார் அப்படின்ற கேள்வி வந்து கேட்கப்படுது. அப்போ 1967ல வந்து நடைமுறைப்படுது. ஒத்த இரட்டையர்களுக்கு இது நடைபெறுது. அதுக்கடுத்து what is the normal pH of human blood? மனித ரத்தத்தினுடைய pH மதிப்பு என்ன அப்படின்னா 7.4 என்பதுதான். அடுத்து மேசி ஃபாலோயிங் நம்ம பார்த்துடலாம். என்ன மேசி ஃபாலோயிங்? அப்போ தைமோசின், தைமோசின் என்பது எங்க உருவாகுது அப்படின்னும் போது டி செல்கள். அப்போ கால்சிட்டோனின், கால்சிட்டோனின் அப்படிங்கிறது தாதுக்கள் முதிர்ச்சியை ஒழுங்குபடுத்துவது கால்சிட்டோனின். சரிங்களா? தாதுக்களுடைய முதிர்ச்சி. அப்புறம் தைராக்சின், தைராக்சின் என்பது என்ன பண்ணுது அப்படின்னா பிஎம்ஆர் கட்டுப்பாடு. ரிலாக்சின், ரிலாக்சின் என்பது என்ன? தசை விலகல் நெகிழ்வு. ஸோ இதுக்குண்டான சரியான விடை ஆப்ஷன் பி என்பது சரியான விடையா பார்க்கப்படுது.
அடுத்து 89வது கேள்வியை நம்ம பார்க்குறோம். கீழ்கண்டவற்றில் மனித ஆணின் துணை இனப்பெருக்க சுரப்பி எது அப்படின்றாங்க. இந்த துணை இனப்பெருக்க சுரப்பி அப்படின்னா அந்த புரோடெஸ்ட் கிளாண்ட், அதாவது ப்ராடெஸ்ட் சுரப்பின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஆப்ஷன் ஏ என்பதுதான் சரியான விடையா பார்க்கிறோம். அதுக்கடுத்து இன்சுலின் ஹார்மோன் கணையத்தில் காணப்படும் இவ்வகை செல்களால் சுரக்கப்படுகிறது. அப்போ இன்சுலின் அப்படின்னாலே பீட்டா செல்கள் தான். அப்போ ஆன்சர் இதுக்கு என்னது? ஆப்ஷன் பி பீட்டா செல்கள் தான். அடுத்து 91வது கேள்வி, ஆக்சிடோசின் ஹார்மோன் சுரப்பி ஹார்மோன். ஆக்சிடோசின் என்பது, ஆக்சிடோசின் எங்க இருக்கு? சரிங்களா? அப்போ பிட்யூட்டரி சுரப்பில தான் ஆக்சிடோசின் இருக்கு. பிட்யூட்டரியில பின்கதுப்பு சுரப்பி ஆக்சிடோசின். சரிங்களா? இதுவும் பிரசவத்தின் போது அந்த பிரசவத்தை ரொம்ப எளிமைப்படுத்துறதுக்கு யூஸ் ஆக பயன்படுது. அதையடுத்து எந்த ஹார்மோன் கோபம், ஓட்டம், பயமுறுத்தல் ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது? கிட்னிக்கு மேற்புறத்துல சிறுநீரக மேற்புற சுரப்பின்னு சொல்லுவோம். அதான் அட்ரினல் சுரப்பி. இந்த அட்ரினல் சுரப்பியை உள்ள வெளியேன்னு பிரிப்பாங்க. அது என்னது? அட்ரினல் மெடுல்லா, அட்ரினல் கார்டெக்ஸ்ன்றது அட்ரினல் மெடுல்லாவில் இருக்கிறது தான் இந்த சுரப்பி, பயமுறுத்தும் ஹார்மோன். அதை எடுத்து பார்க்கும்போது இதுதான் எபினெஃப்ரின், நார் எபினெஃப்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் எபினெஃப்ரின் என்பதுதான் இதுக்கு உண்டான சரியான விடையாக பார்க்கப்படுது. அடுத்து 93வது, dash is the most essential component of thyroid hormone. Thyroid hormone உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிப்பது எது? அயோடின். சரிங்களா? அயோடின் தான் முக்கிய பங்கு வகிக்குது. அயோடின் குறைபாட்டால் முன்கழுத்து கழலை ஏற்பட்டுரும். மனித இன்சுலின் மூலக்கூறின் எடையானது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட, சரிங்களா, எவ்வளோ டால்டன் இருக்கும் அப்படின்னா 5808ன்ற அளவில் காணப்படும். ஆப்ஷன் டி என்பதுதான் இதுக்கு சரியான விடையாக பார்க்கப்படுது. 95வது கேள்வி, மனிதனில், சரிங்களா, இந்த சொமட்டோட்ரோபிக் ஹார்மோன் அதிகமாக சுரப்பதால் ஏற்படுவது. சொமட்டோட்ரோபிக் ஹார்மோன்னா வளர்ச்சி ஹார்மோன் தான். வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக ஏற்படுறதால அசுரத்தன்மை ஏற்படும். அதுவும் வயது முதிர்ச்சியால் ஏற்படுறதால என்ன ஏற்படும்? அக்ரோமெகலி. சரிங்களா? வயதானவர்களுக்கு ஏற்படுவது. அதுவே குழந்தைகள்ல பார்க்கும்போது அசுரத்தன்மை, ஜெய்காண்டிசம் சொல்லுவோம் நம்ம. அடுத்து 96வது கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறுவனின் தொண்டை பகுதி அகன்று குரல் மாற்றம் ஏற்படுகிறது. மேலும் அவனுடைய முகத்தில் ரோம வளர்ச்சி அடைகிறது. இதற்கான காரணம் என்ன ஹார்மோன் அப்படின்றாங்க? டெஸ்டோஸ்டரான். ஏன்னா ஆணின ஹார்மோன் சொல்லுவாங்க. இரண்டாம் நிலை பால் பண்புகளை வந்து மாற்றக்கூடிய ஒரு ஹார்மோனா அதுதான் இருக்கு. அடுத்து 97வது கேள்வி நம்ம பார்த்துடுறோம். என்ன அப்படின்னா, இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள நாளமில்லா சுரப்பிகள் எது சரியான பொருத்தம்? சரிங்களா? அப்போ அதை பார்த்துடலாம். இந்த ஐலெட்ஸ் ஆஃப் லேங்கர்கான் அப்படின்னு சொல்றது இன்சுலினை கொடுக்கும். அதுக்கப்புறம் தைராய்டு சுரப்பி சர்க்கரை வியாதியை கொடுக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது அட்ரினல் சுரப்பி முன்கழுத்து கழலையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ நாளமில்லா சுரப்பிகள்ல எது வந்து சரியான பொருந்துது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்று மட்டும்தான் இதுக்கு உண்டான சரியானதாக இருக்கு. மற்றது வந்து தவறான இணையா இருக்கு. அடுத்து 98வது நம்ம பார்த்துடுறோம். 98வது என்னன்னா வளர்ச்சி ஹார்மோன் குறைவதால என்ன பிரச்சனை ஏற்படும்? வளராம போயிடுவான், அப்போ குள்ளத்தன்மை. அடுத்து வாசோபிரசின் குறைவதால், இந்த வாசோபிரசின் குறைவதால் என்ன ஏற்படும்? டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படின்னும். அடுத்து தைராக்சின் குறைவதால் என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா கிரிட்டினிசம். சரிங்களா? கிரிட்டினிசம் ஏற்படும். தைராக்சின் அதிகமாவதால் என்ன நோய் ஏற்படும் அப்படின்னா கிரேவின் நோய் ஏற்படும். சரிங்களா? அப்போ இதுக்கு உண்டான சரியான விடை என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடையா இருக்கு. அடுத்து 99வது கேள்வி, சோதனை குழாய் குழந்தை நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம். சரிங்களா? என்ன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுதுன்னா ZIFT என்பதுதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எளிமையான கொஷின். அதையடுத்து லாஸ்ட் ஃபைனல் கொஷின், ஹீமோகுளோபின் என்பது என்ன நிரம்பி அப்படின்னு பார்க்கும்போது சுவாச நிரம்பியாக தான் பார்க்கப்படுது. ஸோ இன்னைக்கு உண்டான கேள்விகள் இரண்டாம் பார்ட்டில் நம்ம முழுமையாக 50 கொஷின் நம்ம டிஸ்கஷன் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.